பிஞ்சு கால் கையுதைத்து பிள்ளையது அழுகிறது. பிஞ்சு கால் கையுதைத்து பிள்ளையது அழுகிறது. நெஞ்சினிலே ஈவிரக்கம் இல்லாதோர் வாழுகின்ற வஞ்சனை உலகுக்கு வந்துவிட்ட கோலமெண்ணி அஞ்சி அஞ்சி அழுகிறது. அன்னைக்கு புரியவில்லை. அஞ்சி அஞ்சி அழுகிறது. அன்னைக்கு புரியவில்லை. பிஞ்சு கால் கையுதைத்து பிள்ளையது அழுகிறது. தாய்ப்பாலும் தாலாட்டும் தாவென்று அழவில்லை. தாய்ப்பாலும் தாலாட்டும் தாவென்று அழவில்லை. நோய் கண்டு துயருற்று நொந்து போய் அழவில்லை. நாய்பட்ட பாடுபின்னர் படப்போகும் நிலை எண்ணி வாய்விட்டு அழுகிறது. வஞ்சிக்கு தெரியவில்லை. வாய்விட்டு அழுகிறது. வஞ்சிக்கு தெரியவில்லை. பிஞ்சுக்கால் கையுதைத்து பிள்ளையது அழுகிறது. நாளைய உலகம் நமக்கெதிராய் இருந்திடுமோ? நாளைய உலகம் நமக்கெதிராய் இருந்திடுமோ? வேலை பிறந்திடுமோ? வேதனைதான் வளர்ந்திடுமோ? வேலை பிறந்திடுமோ? வேதனைதான் வளர்ந்திடுமோ? காகையாய் வளர்ந்த பின்னே கையேந்தும் நிலை வருமோ? காகையாய் வளர்ந்த பின்னே கையேந்தும் நிலை வருமோ? தாளை பணிந்து தலைவணங்கும் நிலை வருமோ? பிஞ்சுக்கால் கையுதைத்து பிள்ளையது அழுகிறது. இல்லறம் இனித்திடுமோ? இனிப்பின்றி போய்விடுமோ? இல்லறம் இனித்திடுமோ? இனிப்பின்றி போய்விடுமோ? நல்லதொரு பெண்ணொருத்தி நமக்காக வருவாளோ? இல்லறம் இனித்திடுமோ? இனிப்பின்றி போய்விடுமோ? நல்லதொரு பெண்ணொருத்தி நமக்காக வருவாளோ? பொல்லாத சூர்ப்பனகை போல் ஒருத்தி வருவாளோ? பொல்லாத சூர்ப்பனகை.
பொல்லாத சூர்பனகை போகருத்தி வருவாரோ பொல்லாத சூர்பனகை போகருத்தி வருவாரோ எல்லாமே யோசித்து இப்போதே அழுகிறது எல்லாமே யோசித்து இப்போதே அழுகிறது பிஞ்சு கை உதைத்து. சத்தியமும் தர்மங்களும் இல்லாத இந்நாட்டில் சத்தியம் தர்மங்கள் இல்லாத இந்நாட்டில் எத்துணை துயர் வருமோ எவ்வளவு இடர் வருமோ எத்தனை துயர் வருமோ எவ்வளவு இடர் வருமோ இத்தனையும் தம்மா இத்தனையும் தம்மால் எதிர்கொள்ள இயன்றிடுமோ அத்தனையும் யோசித்து அழுகிறது அக்குழந்தை அத்தனையும் யோசித்து அழுகிறது அக்குழந்தை பிஞ்சு காய் கை உதைத்து பிழையாது அழுகிறது பிஞ்சு காய் கை உதைத்து பிழையாது அழுகிறது. தாய் மனமோ தவிக்கிறது தாய் மனமோ தவிக்கிறது தன் பிள்ளை அழுகுரலால் வாய்விட்டு அழுவதெல்லாம் வாய்விட்டு அழுவதெல்லாம் வாழ்க்கையெனும் நாடகத்தில் ஓய்வின்றி அழுவதற்கு ஒத்திகைதான் என்பதை ஓய்வின்றி அழுவதற்கு ஒத்திகைதான் என்பதை போய் கொஞ்சம் அவரிடமே பொறுமையா சொல்லுங்கள் போய் கொஞ்சம் போய் கொஞ்சம் ஆஹா போய் கொஞ்சம் அவரிடமே பொறுமையா சொல்லுங்கள் போய் கொஞ்சம் அவரிடமே பொறுமையா சொல்லுங்கள். பிஞ்சு காய் கை உதைத்து பிழையாது அழுகிறது நெஞ்சினிலே இவ்விரக்கம் இல்லாதோர் வாழுகின்ற வஞ்சனை உலகுக்கு வந்துவிட்ட கோலம் எண்ணி வஞ்சனை உலகுக்கு வந்துவிட்ட கோலம் எண்ணி அஞ்சி அஞ்சி அழுகிறது அன்னைக்கு புரியவில்லை அஞ்சி அஞ்சி அழுகிறது அன்னைக்கு புரியவில்லை. பிஞ்சு காய் பிஞ்சு காய் பிஞ்சு காய் கை உதைத்து பிழையாது அழுகிறது. ஆ. ஆ.
Well, actually, not to have my baby, but